Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு விசுவாசம், ஜெபம், தைரியம், இதில் நிலைத்திருங்கள். ஆதார வசனம் தானியேல் ஐந்தாம் அதிகாரம் பதினோராவது வசனம். உம்முடைய ராஜ்யத்திலே ஒரு புருஷன் இருக்கிறான், அவனுக்குள் பரிசுத்த தேவர்களுடைய ஆவி இருக்கிறது. உம்முடைய பிதாவின் நாட்களில் வெளிச்சமும் விவேகமும் தேவர்களின் ஞானத்திற்கு ஒத்த ஞானமும் அவனிடத்தில் காணப்பட்டது. தேவ அனுகிரகம் பெற்றவர்களே, தானியேலுக்கு பதினாறு வயது இருக்கும்போது பாபிலோன் ராஜா நேபுகாத்நேச்சார் எருசலேமில் முற்றுகையிட்டு அநேக யூதர்களை சிறைப்பிடித்து கொண்டு போனார். இதில் தானியேலும் அவனது நண்பர்களும் அடங்குவர். ராஜ அரண்மனையிலே சேவிக்கத்தக்க தகுதியுள்ள யூத இளைஞர்களை தேர்ந்தெடுக்கும் போது தானியேலும் அவனுடைய மூன்று நண்பர்களும் இதில் தேர்ச்சி பெற்றனர். கவர்மெண்ட் ஜாப் கிடைத்தது. அங்கே அவர்களுக்கு பயிற்சி கொடுக்கப்பட்டது. பயிற்சி எடுத்துக்கொண்டவர்களுக்கு ராஜபோஜனம் வழங்கப்பட்டது. தானியேலும் அவனது நண்பர்களும் அதை தவிர்த்தனர். தங்களை தீட்டுப்படுத்திக் கொள்ள அவர்கள் இணங்கவில்லை. அந்நிய தேசம், இவர்களோ அடிமைகள். ஆயினும் இவன் அந்த மேல் அதிகாரியிடத்தில் தயவு பெற்று இவர்கள் விலகி கொண்டார்கள். அந்த தீட்டிலிருந்து விலகி கொண்டார். சாதாரண சாப்பாடு எங்களுக்கு போதும், பருப்பு சாதம் எங்களுக்கு போதும் என்று ஏற்றுக்கொண்டார்கள். அந்நிய தேசத்தில் நம்மை யார் கவனிக்கிறார்கள் என்று இல்லாமல் எங்கு சென்றாலும் தன் தேவன் தன்னோடு இருக்கிறார், கவனிக்கிறார். அடிமைகளாகத்தான் இருக்கிறோம், வந்திருக்கிறோம், இதை தேவன் அனுமதித்திருக்கிறார், இது தேவனுடைய சித்தம், நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று முழு மனதோடு பயிற்சி பெற்றார். தன் வேலையில் உண்மையுள்ளவர்களாக இருந்தனர். விசுவாசம், ஜெப வாழ்வு, தைரியம் இவை மூன்றும் அவர்களுக்குள் நிரம்பி வலுத்தது. ஒரு விஷயம், நேபுகாத்நேச்சார் ஒரு சொப்பனம் கண்டான். ராஜா கலங்கினான். ஞானிகளை சாஸ்திரிகளை வரவழைத்து சொப்பனத்தையும் அதன் அர்த்தத்தையும் சொல்லுங்கள், சொல்லாவிட்டால் ஞானிகள் யாவரும் கொலை செய்யப்படுவார்கள் என்றான். யாராலும் சொப்பனத்தையும் அதன் பொருளையும் விளக்க முடியவே இல்லை. கொலைக்கான உத்தரவு பிறந்தது. தானியேலையும் அவனது நண்பர்களையும் தேடினார்கள் கொலை செய்ய. இதை அறிந்த தானியேல் ராஜாவிடம் கொஞ்ச கால அவகாசம் கேட்டு பெற்றுக்கொண்டு தன் தோழர்களோடு பரலோகத்தின் தேவனை நோக்கி இரக்கம் வேண்டி ஜெபித்தனர். ராக்காலத்தில் சொப்பனத்திலே தானியேலுக்கு தேவன் மறைபொருளை வெளிப்படுத்தினார். சொப்பனத்தையும் அதன் மறைபொருளையும் வெளிப்படுத்தினார், ராஜாவுக்கு வெளிப்படுத்தினார். ராஜா தேவனை மகிமைப்படுத்தி தானியேலை பாபிலோன் மாகாணம் முழுமைக்கும் அதிபதியாகவும் பாபிலோனில் சகல ஞானிகள் மேலும் பிரதான அதிகாரியாகவும் நியமித்தார். அந்நிய தேசத்தில் கைதிகளாக போன தானியேலை அந்த தேசத்தின் மிக உயர்ந்த பதவியில் தேவன் அமர வைத்தார்.
இவ்வளோ பெரிய அதிகாரியாக வந்துவிட்டோம் என்று நிர்விசாரமாக இல்லாமல் அவன் எப்பொழுதும் போல தேவனை தொழுது கொண்டு வந்தான். இதற்கடுத்து ராஜாவின் மகன் பெல்ஷாத்சார், மேதியனாகிய தரியு ராஜா, பெர்ஷியனாகிய கோரேஸ், இப்படி நான்கு ராஜாக்கள் காலத்தில் பாபிலோனை ஆண்டார்கள். தானியேலின் காரியம் ஜெயபலமாக இருந்தது. ராஜாக்கள் மாறினார்கள், சட்டத்திட்டங்கள் மாறியது, சூழ்நிலைகள் மாறின. ஆனால் தானியேலின் அதிகாரம் மாற்றப்படவே இல்லை. தரியு ராஜாவின் காலத்தில் தான் தானியேலை எப்படியாவது தீர்த்து கட்ட வேண்டும் என்று கயவர்களால் பொறாமையினால் இவனை எதிலுமே பிடிக்க முடியவில்லை. இந்த தொழுது கொள்ளும் விஷயத்தில், கடவுளுடைய விஷயத்தில் பிடிக்க வேண்டும் என்று போட்ட திட்டத்திற்கு ராஜா ஒத்துழைப்பு கொடுத்தான். ராஜாவை மாத்திரம் வணங்க வேண்டும் என்று ஒரு சட்டம் வந்தது. தானியேலோ வென்றால் அதை அறிந்தும் சிறிதும் பயப்படாமல் அவர்களோடு இணங்கி போகாமல் தான் முன் செய்து வந்தபடியே தினமும் மூன்று வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்காற்படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான். அல்லேலூயா. தானியேல் ஆறு பத்து. இதனால் சிங்கக்கபியில் போட்டார்கள். கெபியை கல் வைத்து மூடினார்கள். மறுநாள் ஒரு சேதமும் இல்லாமல் வெளியே கொண்டு வரப்பட்டான். ரா முழுவதும் சிங்கங்கள் இவனுக்கு காவல் இருந்தன. மக்களே, எந்த இடத்திற்கு போனாலும் எப்படிப்பட்ட மேன்மை நமக்கு கிடைக்கும் என்றாலும் நாம் நமது நம்பிக்கையில் இருந்து சிறிதும் விலகக்கூடாது, விட்டு கொடுக்கக்கூடாது. ஆரம்ப காலத்தில் சர்ச்சுக்கு போகும்போது இந்த பக்கம் எங்கே போகிறீர்கள் என்று கேட்பவர்களுக்கு கடைக்கு போகிறேன் என்று பொய் சொல்வேன். பின் சர்ச்சுக்கு ஜெபிக்கும் பொழுது என் ஜெபம் ட்ரையாக இருந்தது. இப்படி பல மாதங்கள் நடந்தன. வெட்கப்பட்டேன், தலை குனிந்தேன், ஆண்டவருக்கு முன்பாக மன்னிப்பு பெற்றேன். பின் பகிரங்கமாக சர்ச்சுக்குத்தான் போகிறேன், ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டேன் என்று வழிமறித்து கேட்பவர்களுக்கு சொன்னேன். ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க திருமணத்துக்கு தயாராக இருக்கிறார்கள், யோசித்து பாருங்கள், என்ன ஒரு தைரியம் என்றார்கள். அதை தேவன் பார்த்து கொள்வார் என்றேன். அதே போல அற்புதமாய் ஆச்சரியமாய் ஆண்டவருடைய மகனை கிடைக்கப்பெற்று அமோகமாய் திருமணம் நடந்தது. என் தேவன் என் தலையை உயர்த்தினார். இன்றளவும் என் இன ஜன பந்துக்கள் மத்தியில் என் தலையை உயர்த்தி வைத்திருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவருக்கே மகிமை. ஆண்டவருடைய பிள்ளை என்று சொல்லுவதில் பெருமிதம் கொள்ளுங்கள். சபைக்கு போவது, ஜெபிப்பது, ஆராதிப்பது உங்களுக்கு கிடைத்த ஸ்லாக்கியம், பாக்கியம் என்று எண்ணுங்கள். உங்களது பெலனாகிய தைரியத்தை, அஞ்சாமையை விட்டு விடாதீர்கள். தேவனுக்கு பிடிக்காத காரியம், தேவன் தீட்டு, இதை நான் அருவருக்கிறேன் என்பதில் உங்களுக்கு தெளிவாக தெரியும் பட்சத்தில் காம்ப்ரமைஸ் பண்ணி கொள்ளாதீர்கள். உங்களது விசுவாசம், ஜெப வாழ்வு, தைரியம் இம்மூன்றையும் எக்காரணத்தை கொண்டு இழந்து விடாதீர்கள். இதைத்தானே தானியேல் செய்தான். வேற என்ன செய்தான் அவன்? தேவன் அவன் தலையை எல்லா தலைகளுக்கும் மேலே உயர்த்தி வைத்தாரே. அதுவும் அந்நிய தேசத்திலே, பகைமுடை நாட்டிலே, அடிமையாக கொண்டு போன இடத்திலே உயர்வு கிடைக்கும் என்று செய்ய வேண்டாம். இந்த மூன்று நமது ஜீவ நாடியாக மாறட்டும்.
உங்களை கனப்படுத்தாமல் அவர் ஓயவே மாட்டார். ஒன்று சாமுவேல் ரெண்டு முப்பது வாசியுங்கள். தானியேல் நாட்டுக்கே பிரதம மந்திரி. எத்தனை வேலைகள் இருந்திருக்கும் யோசித்து பாருங்கள். அதன் மத்தியில் மூன்று வேளையும் முழங்கார் படியிட்டு தன் தேவனை தொழுது கொண்டான். மனம் உண்டானால் மார்க்கம் உண்டு. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்கள். மத்தேயு ஆறு முப்பத்தி மூணு. பின் உயர்வு, செல்வாக்கு, செல்வம் இவைகள் உங்களிடம் தேடி வரும். அது தேடி வரும், உங்களை தேடிக்கொண்டு இவர் எங்கே இருக்கிறார் என்று தேடிக்கொண்டு வந்து சேரும். இது சத்தியம். வேதத்தில் வாசித்து பாருங்கள். ஜெபிக்கலாம். அப்பா, உமக்காக வைராக்கியமாக நிலையாக உம்மை தேடுபவர்களை நீ கைவிட்டதே இல்லை. உயர்த்தி வைத்து சாட்சியாக நிறுத்தி அழகு பார்ப்பவர் நீர். தகப்பனே, எங்களுக்கு இந்த உறுதியை தாரும், கிருபை தாரும். இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.